சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 20ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 2 செவ்வாய்க்கிழமை 8ஆம் தேய்பிறை மாலை 4 மணி வரை பூராடம் விண்மீன், இரவு 7 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 700வது திருக்குறள். பழையம் எனக் கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகமை கேடுதரும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு, தலம் பரிதி நியமம், 3ஆம் திருமுறை. கல்வளராடைய கையில் உண்ணும் கழுக்களிழுக்கான சொல்வளமாக நினைக்க வேண்டா சுடுநீரதுவாடி நல்வலை சோர நலம் கவர்ந்த நாதற்கிடம்போலும் பல்வளர் முல்லையங்கொல்லை வேள்வி பரிதின் நியமமே பையரவம் விரி காந்தல் விம்மு பரிதி நியமத்து தையலுர்வாகமர்ந்தவனைத் தமிழ் ஞான சம்பந்தன் பொய்யிலி மாலை புனைந்த பத்தும் புற பரவி புகழ்ந்தேத்த ஐயுறவில்லை பிறப்பறுத்தல் அவலம் அடையாவே. செவ்வாய்க்கிழமை திருப்புள்ளிருக்குவேலூர் 6ஆம் திருமுறை. இருத்தானே இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டின்புற்றானை அறுத்தானே அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆலாலமுண்டு கண்டங்கருத்தானை கண்ணழலால் காமன் நாகம் கைந்தானை கனல் மழுவும் களையும் மங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாசடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், திருத்தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் 5ஆம் திருமுறை. பாருளீரிதுகேன்மின் பருபறை பெருமாறு எடுத்தானை அடர்த்தவன் கார்கொள் நீர்வயல் சூழ் கருத்தன் கருவிழி கூர்கொள் வேலினன் கொட்டிட்டை சேர்மினே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் மடிந்தவர் வேடமும் மாலையும் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி 40. அஞ்ஞானமாயை கன்மம் பந்தமாம் இவற்று அஞ்ஞானமோர் முதல் உந்தீவர அன்றாகும் என்பரால் உந்தீவர. அந்தாதி பணிவோடென்றும் மக நிகழ்வு பதிய அப்பர் அருள்மொழியால் துணிவே உற்று மக்களது துயர்கள் நீங்க ஊர்தோறும் அணிசேரடியார் திருக்கூட்டம் அன்பால் போற்றிப் பிறவி என்னும் பிணிதீர்ந்திடவே பணிகின்றேன் பேதையேனை ஆண்டருளே என ஓதி துதித்து போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய.